வணக்கம், பாலமுருகன். விடுதலை புலிகள் அமைப்புக்கு இந்திய அரசு மேலும் ஐந்து ஆண்டுகள் தடை விதிச்சிருக்கு. அதனோட சேர்த்து தமிழ்நாட்டுல இயங்கிட்டு இருக்க நாம் தமிழர் கட்சியையும் தடை விதிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அது என்னங்கிறதையும் பார்க்கலாம். ராஜீவ்காந்தி கொலை வழக்குல ஒரு பாரத பிரதமரை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்தியால விடுதலை புலிகள் அமைப்பு மீது தடை விதிச்சிருந்தாங்க. தடை விதிச்சு அது இன்னைக்கு வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இந்த விஷயத்துல விடுதலை புலிகள் அமைப்பு என்ன பண்ணினாங்கன்னா, இந்த கொலைக்கும் எங்களுக்கும் எந்த வகையிலுமே சம்பவம் சம்பந்தம் கிடையாது, அது ஒரு துன்ப இயல் சம்பவம் சொல்லி பிரபாகரனே அந்த இயக்கமே வந்து அறிவிப்பு கொடுத்துருச்சு. இந்த விஷயத்த இதோட முடிஞ்சு போன இந்த விஷயத்த இங்க அந்த கொலையில பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க கைது செய்யப்பட்டு மரண தண்டனை அனுபவிக்கப்பட்டு அதை இதை நிறைய பயணங்கள் ஆனதுக்கு பிறகு இப்போ அவங்க எல்லாமே விடுதலையாகி அவங்க போயிட்டாங்க. இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கக்கூடிய இந்த விஷயத்த மறுபடியும் கொம்பு சீவி விடாமல் இருப்பதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதுல இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய அடிப்படை கோட்பாடுன்னு சொல்லிக்கக்கூடிய தமிழ் ஈழத்தை பெற்றுக் கொடுப்போம் சொல்லக்கூடிய இந்த சீமான் இங்க தமிழ்நாட்டு மேடைகள்ல பல தடவுல பல தடவை இந்த ராஜீவ்காந்தியை கொலை செய்தது நாங்கள் தான் அப்படிங்கிற வீடியோ பதிவுகள்லாம் இங்க நிறைய இருக்கு. இதற்கு கடுமையான கண்டனங்கள் எல்லாமே தெளி தெரிவிச்சிருந்தாங்க, தேவையில்லாம அதிகபட்சமான வார்த்தைகளை விடக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா போகிற போக்குல நமக்கு பின்னாடி யார் இருக்கிறா, ஆர் எஸ் எஸ் உடைய முதலாளிகள் இருக்கிறாங்க, அதனால என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாக்கு ஆரம்ப காலகட்டத்துல நிறைய பேசியிருந்தது. ஆனா இன்றைக்கு வரைக்கும் நாம் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, தமிழர் மற்றும் பார்ப்பனர் இந்த ரெண்டு அணுகுமுறையில எப்பவுமே பார்ப்பனர் என்பவர்கள் வந்துகிட்டு தமிழர் பக்கம் அவர்கள் சிந்திக்கவே மாட்டார்கள். காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சேர்ந்துதான் இலங்கையில இருக்கக்கூடிய விடுதலை புலிகள் அமைப்பை வந்துட்டு சர்வநாசம் பண்ணினாங்க. அதுல இருக்கக்கூடிய வெளிநாட்டு வெளிநாடுகள்லாம் சேர்ந்து அதுல இந்தியாவின் பங்கு மிகப்பெரிய அளவுக்கு இருக்குங்கிறது நமது கடந்த கால வரலாறு. ஆனா அடிப்படையாக இனத்தின் வரலாறு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு போரின் மூலமாக ஒரு அமைதியை நாங்கள் ஏற்படுத்த விட மாட்டோம், போரின் மூலமாக ஒரு அமைதியை ஏற்படுத்த முடியாது, போர் மனித குலத்திற்கு நாசம். அதன் அடிப்படையில இந்த போரை விடுதலை புலிகள் இயக்கத்தை நாங்கள் தீவிரவாத இயக்கமாகத்தான் கட்டமைப்போம், ஒரு இனக்கட்ட ஒரு இனக்குழுவாக நாங்கள் இதை பார்க்க மாட்டோம். அவர்கள் ஆயுதத்தை ஏந்துவது ஒரு அரசுக்கு எதிராக ஆயுதம் தாங்கி போரிடுவதை வந்துட்டு ஒரு இனக்குழுவாக பார்க்க மாட்டோம், அவர்கள் ஒரு தீவிரவாத இயக்கங்கள் ஆயுத ஆயுத பயிற்சி எடுத்து ஆயுதத்தை எடுத்து நாட்டை பிடிக்க வந்திருக்கக்கூடிய போராளிகள். அதன் அடிப்படையில் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோங்கிற நிலைப்பாடுல தான் மற்ற இருபத்தி ஏழு நாடுகள், வெளிநாடுகள், அதாவது ஆங்கில நாடுகள் எல்லாம், பிரிட்டன், அமெரிக்கால இருந்து பிரிட்டன் வரைக்கும் எல்லாமே சேர்ந்து அந்த விஷயத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு இன்னைக்கு முடிச்சு அந்த விடுதலை புலிகளையே ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டாங்க. அது வேற விஷயம். ஆனால் இந்தியாவின் நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்கே பல்வேறு இனக்குழு இனக்குழுக்களாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல தமிழர்கள் மற்றும் பார்ப்பனர்கள், இந்த பார்ப்பனர்கள் அனைவருமே வந்துட்டு இந்தியாவின் மேலாண்மை பதவிகள்ல மிகப்பெரிய அளவுக்கு கோல வச்சு வச்சுட்டு இருக்காங்க. அது காங்கிரஸ் பீரியடாக இருக்கட்டும், பிஜேபி பீரியடாக இருக்கட்டும், மத்திய அரசுல இந்திய வாலாக்கள் சொல்லக்கூடிய இத்தனை அத்தனை பேருமே அங்க பார்ப்பன பணியாக்கள் தான் இங்க மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறாங்க. அதற்கான உதாரணம் இப்ப கூட ராகுல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவை குட்டிச்சோராக்கின, இந்தியாவின் பொருளாதாரத்தை ஒட்டு மொத்தமாக டேமேஜ் பண்ணின இந்த குட்டிச்சோராக்கிய எழுபது ஐஏஎஸ் கேடர்ல இருக்கக்கூடிய இந்த அதிகாரிகள் தான் இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை சுரண்டிக்கிட்டு போய் இங்க இருக்கக்கூடிய அதானிக்கிட்டையும் அம்பானிக்கிட்டையும் கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில அந்த எழுபத்தி ஒரு பேர்ல எத்தனை பேர் பிசி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பெரிய குண்டத்துக்கு போட்டா அப்படி இவனுக்கு எல்லாம் உப்பு கொண்டா பறி கொடுத்த பாப்பாக்கி மாதிரி கதறிக்கிட்டு கிடக்குறாங்க. ஏன்னா அங்க இருப்பவர்கள் அனைவருமே பார்ப்பனர்கள். பார்ப்பனர்கள் வந்துகிட்டு ஒரு அரசின் அதிகாரத்துக்கு வந்தாங்கன்னா அவர்கள் தனது இனக்குழுவின் மீதுதான் அதிக கவனம் செலுத்துவார்கள். இது வந்து தாம்ராஸ்ல போட்டிருக்கக்கூடிய மீட்டிங் வரைக்கும் இங்கே இருப்பவர்கள் அனைவருமே வந்து அமெரிக்காவுக்கு வேலைக்கு ஓடி போயிடுறீங்க, ஆனா அப்படி போகக்கூடாது. இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பதவிகளை நாம் பெறணும். அதன் மூலமாக நமக்கு வருமானம் குறைவாக கிடைத்தாலும் பரவாயில்லை, ஆனால் நாம் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால் அப்போதுதான் இங்கே இருக்கக்கூடிய அந்த மாநில வாய்ஸா இருக்கக்கூடிய அந்த மாநில உரிமை குழுவை வந்து நம்ம நசுக்க முடியும், அந்த இனக்குழுவை நசுக்க முடியும், பல்வேறு மாநிலங்களில் பேசக்கூடிய மொழியை நசுக்க முடியும் அப்படிங்கிறது இவங்களுடைய தீர்மானம். அதன் அடிப்படையில தான் அங்கே இருக்கக்கூடிய பௌத்த சிங்கள பேரினவாதத்துல இருக்கக்கூடிய அந்த சிங்கள காடையர்களும் இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்களும் இனத்தின் வாயிலாக ஒன்றே ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய கேடுகிட்ட ராஜபக்சே இருக்கான் பாத்தீங்கல்ல, அவன் இங்க மத்திய பிரதேசத்துக்கு புத்த பூர்ணிமாவுக்கு அந்த அழைப்பு விடும் போது இங்க இருக்கக்கூடிய வைகோ மற்றும் தமிழின ஆதரவாளர்கள் எல்லாம் எல்லாம் ஒன்று திரண்டு மத்திய பிரதேசத்துல போய் கைதாகி விடுதலையான விஷயம் அது வேற விஷயம். ஆனா அந்த இடத்துல அவன் அந்த ராஜபக்சே சொல்லிருக்கக்கூடிய வார்த்தை தான் முக்கியம். ஏன் என்று கேட்டால் அங்கே எங்களுக்கு எதிரிகள் தமிழர்கள், இங்கே உங்களுக்கு எதிரிகள் இங்கே இருக்கக்கூடிய திராவிடர்கள். அதனால வந்துகிட்டு நாம் அனைவரும் ஒன்று, இனத்தால் ஒன்று. நாங்கள் அங்கே பௌத்தர்களாக இருக்கிறது இருப்பதும் நீங்கள் இங்கே பார்ப்பனர்கள் இருப்பதும் ஒன்று. நாம் இருவர் இருவரும் என்னது என்ன சமவெளி கரையோரத்தில் இருக்கக்கூடிய மைந்தர்கள்னு சொல்றாங்கன்னா அப்ப இவங்க எவ்வளவு தூரம் பார்ப்பன மேலாதிக்கத்துக்குள்ள பார்ப்பன வெறியோடு இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். இதுல முக்கிய உள் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த சூழ்நிலையிலும் தமிழர்களுக்கு ஆதரவாக அவர் நடந்து கொள்ளவே மாட்டார்கள். ஆனால் ஒரு தமிழன் அவனுக்கு சொம்பு தூக்குறான், அவனுக்கு காவடி எடுக்கிறான்னா அவனுக்கு என்ன சொல்ற ஆதரவு அளிப்பது போல் அளிப்பான், அவனுக்கு தேவை முடிந்தவுடன் ஒட்டு மொத்தமாக அழித்து விடுவான் அப்படிங்கிறதா பார்ப்பனர்களோட வரலாறு. இங்கே இருக்கக்கூடிய இந்த சீமானுடைய கட்டமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்னைக்கு எந்த விஷயத்தை அவர்கள் சொல்கிறார்களோ, இன்றைக்கு பேப்பர்ல என்ன வெளிவந்திருக்கிறதோ, இன்னைக்கு விடுதலை புலிகள் அமைப்பை வந்து தடை செய்வதற்கு என்னென்ன காரணங்களை இந்திய அரசு கற்பிதம் செய்ததோ, இதை அனைத்தையுமே ஒரு கொள்கை மேனிபெஸ்டோவாக தனது நாம் தமிழர் கட்சியில வச்சிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷன்ல பதிஞ்சு இங்க இங்க செயல்பட்டு இருக்கு. அது என்ன பண்ணுமா, தனி ஈழத்தை வாங்கி தருவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. தனி ஈழம் கோரு கோருகிறவர்கள் இன்று விடுதலை புலிகள் ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தடை விதிக்கிறான். அப்ப இங்கேயுமே அந்த வார்த்தையை முன்மொழிந்துக்கிட்டு இங்கே தேர்தலில் நின்றுக்கிட்டு மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு ராஜீவ்காந்தி கொலைக்கு கொலையை நாங்க தான் செஞ்சோம், நாங்க என்ன தமிழ் தனி தனித்தமிழ் தனி தேசியம் அப்படின்னு பேசிக்கிட்டு ஒருத்தர் சுதந்திரமா ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்காங்கன்னா, இந்த இடத்தில் நீங்கள் தடை விதிப்பது போல் தடை விதித்து விட்டு பேசுவதற்கு அனுமதி கொடுப்பது போல் அனுமதி கொடுப்பது இந்த இரட்டை நிலைப்பாடு எதனை குறிக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான விஷயம். அதே மாதிரி இங்க பக்கத்து நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தாங்கி போரிடக்கூடிய ஒரு ஒரு சூழல்ல ஆயுதம் ஆயுதத்தை நாங்கள் எடுக்க மாட்டோம், ஆயுதத்தை எடுப்பது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கட்டமைச்சுதான் இங்க வந்து அதுக்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க உருவாக்கியிருக்கீங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய சீமான் இவன் என்ன பண்ண, கையெறி குண்டுகளை எடுத்துக்கொண்டு நெய்தல் படையை நான் அமைத்துக் கொண்டு அங்கே இருக்கக்கூடிய சிங்களனை எதிர்த்து போரிடுவதற்கு ஒரு போட்ல ரெண்டு பேர்த்த உட்கார வச்சுக்கிட்டு அதுல ஒரு மூட்டை நிறைய வெடிகுண்டை எடுத்துக்கிட்டு போய் நான் கையெறி குண்டை அவன் மேல வீசுவேன்னு சும்மா சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி இந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தையும் இந்த வெடிகுண்டு வார்த்தைகளையுமே இங்க சாதாரணமா பேசிக்கிட்டு ஒரு ஆள் திரியிறான்னா இவர்கள் மீது ஏன் தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து பாயவில்லை? சாதாரணமா லேசா யூடியூப்ல ட்விட்டர்ல வந்து ஒரு நெருப்பு பட்டா கூட அவங்க வந்து காப்பிரைட்ஸ் கிளைம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் ஜாஸ்தியா இருக்கும் போது இவனுக்கு மட்டும் எவ்வளவு தாராளமயமான வார்த்தைகளை ஊரில் இறைத்து கொடுப்பதற்கு அந்த அனுமதியை வழங்கியது யார்? ஆனால் அந்த அனுமதிக்கு பின்னால் இப்போது தடை விதிப்பவர்கள் யார் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரிய வரும் இல்லையா? அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சட்டத்தின் அடிப்படையில ஆர்டிகல் மூணுல ஒன்று பார் மூணுக்குள்ள இருக்கக்கூடிய இறையாண்மைக்கு எதிரான செயல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் உண்மையிலேயே அறிவிப்பு நீங்க பண்றீங்கன்னு உண்மையிலே ஒரு இந்திய அரசு அறிவிச்சுச்சுன்னா அந்த உண்மையிலேயே அந்த அறிவிப்புக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய தலைவரில் ஆரம்பித்து நான் நேற்றுக்கு வந்து ஜாயின் பண்ணின இந்த லாஸ்ட் ஜாம்பி வரைக்கும் தன்னுடைய செல்போன்ல டிவியில வந்துகிட்டு பிரபாகரன் படத்தை போடுறதும், அங்க பிரபாகரன் என்னிடம் தமிழ் ஈழத்திற்கான ஆதரவை கையளிப்பை என்னிடம் வழங்கினார், நான் அங்கே போய் உட்கார்ந்து கொண்டு பெட்ரோல் குண்டுக்கு பால்ரஸை உருக்கி குண்டு தயாரித்து குண்டு வீசினேன், இன்னும் அங்க போய் உட்கார்ந்து ஆமைக்கறியை சாப்பிட்டேன், போர் பயிற்சியை எடுத்தேன். எவ்வளவுக்கு எவ்வளவான பொய்களை இங்கே அள்ளி விட்டிருக்கிறார்கள் நாம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் இவை அனைத்தும் பொய்கள் கிடையாது, இது அனைத்துமே உண்மை என்று பதினான்கு ஆண்டுகளாக அதே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கோயபல்ஸ் சீமானை எப்போது இந்திய அரசு பிடிக்கும்? இது நாள் வரைக்கும் இவர்கள் பேசியிருக்கக்கூடிய பேச்சை இவர்கள் மறுக்கவே முடியாது. ஆயிரம் பதிவுகள், ஆயிரம் வார்த்தைகள், ஆயிரம் முழக்கங்கள், ஆயிரம் வெறியேற்றக்கூடிய வார்த்தைகள், இன்னும் ஏகப்பட்ட வார்த்தைகள் இவங்கள்ட்ட பதிவுல இருக்கு. ஒரு பதிவை எடுத்து இவர்கள் உள்ள போட்டாலுமே ஆயிரக்குமே வெளியில வர முடியாத அளவிற்கான இந்திய இறையாண்மைன்னு அறிவிக்கக்கூடிய இந்த சட்டங்கள் இவ்வளவு கடுமையா இருக்கும் போது இவன் மட்டும் இங்கே இவ்வளவு சாதாரணமாக பேசிக் கொண்டிருக்கிறான் பேசிக் கொண்டிருக்கிறான் என்றால் இன்றைய ஆட்சி முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது என்று அவர்களுக்கும் தெரியும். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இந்த என்டிகேவில் இருக்கிறவர்களுக்கு நாளை பொழுது எப்படி விடியும் என்பது தெரியாது. ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு எந்த அரசு இங்கே வரப்போகிறது என்று தெரியாது. ஆகவே உங்களது வார்த்தைகள், உங்களது வாக்கியங்கள், உங்களது போர் முழக்கங்கள், உங்களது லட்சியங்கள் அனைத்தையும் கவனமாக பயன்படுத்துங்கள். நீங்கள் இருப்பது இங்கே இந்தியா என்கிற ஒரு ஒருங்கிணைந்த ஒரு ஒரு ஒன்றியத்துக்குள் இருக்கிறீர்கள். அந்த ஒன்றியத்திற்குள் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பான மண்டலத்தில் ஒரு மாநிலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகையால் இந்த மாநிலத்தின் சட்ட விதியையும் இந்திய ஒன்றியத்தின் சட்ட விதியையும் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த போல் நீங்கள் பேசினீர்கள் என்றால் வெளியே நீங்கள் உலாவலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் ஏற்கனவே பேசியிருக்கக்கூடிய பேச்சிற்கு இனி வரும் காலகட்டத்தில் நீதிமன்றங்களில் ஏறி இறங்கிக் கொண்டு பதிலை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும்.
ஆரம்பிக்கலாங்களா?